சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஜோதிடம் சார்ந்த ஒரு விளக்கம், ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் எவ்வாறு ஏற்படுகிறது, ஜோதிடம் சார்ந்த உளவியல் விஷயங்கள், உலகியல் விஷயங்கள், ஜோதிடத்தின் பேர் நம்பிக்கையும் நாட்டமும் கொண்டு ஜோதிடத்தை பின்பற்றுபவர்கள், ஜோதிடர்கள், ஜோதிடம் பிறந்த வரலாறு, ஜோதிடத்தை உணரும் தன்மை, வாழ்க்கையின் நிலைப்பாடு, ஜாதகம் இவற்றையெல்லாம் குறித்து இந்த காணொலியில் ஒரு சிறு விளக்கம் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். அதன் அடிப்படையில் ஜோதிடம் என்பது உண்மையும் நம்பிக்கைத்தன்மையும் சார்ந்த ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும். நட்சத்திரம், கோள்கள், வானவியல், விண்ணியல் விண்ணியல் ஆகிய தொடர்புகள் வழியாக ஒளி, ஒலி, காந்த சக்தி என பல சக்திகள் உள்ளடக்கிய நட்சத்திரம், கோள்கள், பூமி இவற்றில் வாழும் மனிதன் பிறப்பெடுத்த நாம் ஆகிய பூமி மீதான தாக்கங்கள், மனித குலத்தின் மேல் இயங்கும் இயக்கங்கள் ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தின் தன்மையை வைத்து அவருடைய குணநலன்கள், வாழ்வில் ஏற்படும் அடுத்த அடுத்த திசாபுத்திகள் வரும் காலங்களிலும் கோச்சார கிரக சஞ்சாரத்தின் காலத்தின் அடிப்படையில் அவருக்கு ஏற்படும் பலாபலன்களை பற்றி எடுத்துரைப்பதே தனி மனித ஜாதகத்தின் தன்மை ஆகும். முதலில் நட்சத்திரம், கோள்கள், பூமி மையப்படுத்தி மனித குலத்திற்கு பருவநிலை மாற்றங்கள், சீதோஷண வெட்ப தட்ப வெப்பநிலை, மழை, காற்று, புயல், வெள்ளம், வெப்பம், குளிர் என பருவநிலை மாற்றங்களை மட்டுமே ஆராய்ந்து வானவியல் சாஸ்திரத்தின் அடிப்படையில் பல நூற்றாண்டுகளாக கூறி வந்த பலன்களை, பலாபலன்களை நாம் கேட்டும் அறிந்தும் இருக்கிறோம். பிறகு மனித குலத்தின் தாக்கம், இதே நட்சத்திரம், கோள்கள், பூமி, ஒரு மனிதன் பிறந்த இடம், நேரம், காலம், குடும்பம் ஆகியவற்றின் ஆகியவற்றை ஜாதக ரீதியாக நாம் புரிந்து தெளிவே தெளிய வேண்டியது அவசியம் ஏற்படுகிறது.
ஒரு ஒரு பிறப்பு ஜாதகத்தை கணிக்கும் பொழுது பிறந்த நேரம், பிறந்த தேதி, இடம் இவற்றை இவற்றையும் கிர வானியல் கிரகங்களின் நிலை ஆகியவற்றை குறித்து ஜாதகமாக கணிக்கப்படுகிறது. ஜாதகம் என்பது பஞ்ச அங்கங்களை கொண்டதாக ஜோதிட சா வேத சாஸ்திரம் இயம்புகிறது. நாள், கோள், நட்சத்திரம், திதி, கரணம் என்ற பஞ்ச அங்கங்களை அடிப்படையாக வைத்து ஒரு தனி மனித ஜாதகம் குறிக்கப்படுகிறது. அதன் பயன்பாடுகள் அறியும் விதமாக கணக்கீடுகள் செய்து பலன்களை ஜோதிடர்கள் துல்லிதமாக எடுத்துரைக்கிறார்கள் என்று ஜோதிடம் ஜாதகம் பற்றிய சிறிய விளக்கமாக இது இருக்கும் என்று நம்புகிறேன். வான் பொதுவாக பருவநிலை மாற்றங்கள், தட்பவெட்பநிலை, குழந்தை பிறப்பு, பொருளாதாரம், அரசியல் மாற்றங்கள், அண்டை நாடுகளுக்கான அண்டை நாடுகளுக்கிடையே ஏற்படும் போர், அவர்களுடைய அரசியல் அரசியல் மாற்றங்கள், பொருளாதார விஷயங்கள், விவசாய விவசாயம், பொருளாதாரம், அரசியல் மாற்றம், அண்டை நாடுகளுக்கிடையே சுமூக உறவுகள், போர், பதற்றம், எல்லை, இப்படியான விஷயங்கள் எல்லாம், இயற்கை சீற்றங்கள் எல்லாம் கணிப்பது பொதுவான ஒரு க விஷயமாக இருக்கும். இதுவே தனி மனித ஜாதகத்தை உற்று நோக்கும் பொழுது அந்த கர்ம் மனித பிறப்பு என்ற மகத்துவத்தின் அடிப்படையில் கர்ம ஊழ்வினையால் ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் என்கிறது ஜோ வேத ஜோதிட சாஸ்திரம். அதன் அடிப்படையில் கர்மாவின் முன்ஜென்ம கர்மாவின் எச்சங்களை தீர்ப்பதற்கும் அவர் மோட்சம் என்ற நற்கதியை அந்த ஆன்மா அடைவதற்கும் வாழ்க்கையின் பிறப் பல பிறப்புகளை எடுக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மையாகும். மேலும் ஒருவர் அவர் இறை தத்துவம் பொருந்திய அந்த ஜாதகர் கர்ம வினையினால் அவர் பிறப்பெடுத்திருக்கும் அன்று அவருக்கு உண்ட அந்த கோள்களின் நிலைப்பாடை குறிப்பதே ஜாதக குறிப்பு ஆகிறது. எனவே அவருடைய வாழ்க்கையின் அனைத்து பருவங்களிலும் குடும்பம், கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, பதவிகள், திருமணம், மனைவி, குழந்தைகள், வாரிசுகள், ஆரோக்கியம், சுகதுக்கங்கள், சம்பாத்தியத்தினால் ஏற்படும் சொத்து சுகங்கள், வாகன வசதிகள், பிரயாணங்கள், வியாபாரங்கள் என பல துறைகள் சார்ந்தும் பல கருத்துக்களை கொண்டதாகவும் ஜோதிடம் இயம்புகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கோள்கள், பன்னெண்டு ராசி கொண்டதாக ஜோதிடம் எடுத்துரைக்கிறது. இந்த வேத ஜோதிட சாஸ்திரத்தில் திருக்கணிதப்படி ஒரு ராசி மண்ட பன்னெண்டு ராசிகளை கொண்ட ராசி மண்டலத்தை முன்னூற்றி அறுபது பாகையாகவும் ஒவ்வொரு ராசியையும் முப்பது பாகைகளாக பிரித்து கணக்கீடுகள் செய்து கிரகங்கள் பெற்ற நட்சத்திரத்தின் வழியாக எப்படி பலன்களை கொடுக்கிறது, அவர் செய்த கர்மாவின் பயன் பிரதி பிரதிபலனாக இந்த ஜென்மாவில் அவர் செய்ய வேண்டிய கர்மங்கள், காரியங்கள், வழி, இதற்கு ஜோதிடர் வழிகாட்டியாக திகழ்கிறார். ஜோதிடம் பொய்க்காது, ஜோதிடர் பொய்க்கலாம் என்று ஜோதிடத்தில் ஜோதிடத்தை அறிந்தவர்கள் இடையே உலவும் ஒரு பழமொழியே கூற்று ஆகும். ஜோதிடம் பொய்க்காது, ஜோதிடர் பொய்க்கலாம் என்று அடிக்கடி சொலவடையாக சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனாலும் ஜோதிடம் பொய்க்காது என்பதை உணர்ந்து அதன் வழி நடந்து செய்ய வேண்டிய கர்மாவை நல்வழியுடன் இறைத்தன்மை பொருந்தியும் சமூக தத்துவங்களை உணர்ந்தும் அதை நல்ல புரிதல்களுடன் பின்பற்றியும் ஒருவர் செய்தாரானால் அவர் பிறவா பிறவாமை என்ற உயர்ந்த மோட்சகதியை அடைவார், அந்த ஆத்மா அடையும் என்பதே ஜோதிடத்தின் வாயிலாக நாம் அறிய வேண்டிய தகவல் ஆகும். மேலும் ஒரு ஜாதகம், ஒவ்வொரு ஜாதகமும் ஒரு ஜாதகரின் ஜாதகம் குறிப்பெடுத்து எழுதப்பட்டிருப்பது ஜாதக குறிப்பு என்று கூறுகிறோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஜாதகமும் ஜாதகரும் விசேஷ குணநலன்களை தனித்துவ குணத்தையும் கொண்டவராக இருக்க இருப்பார். எல்லா ஜாதகமும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஜாதக கிரக நிலைகள் பிறந்த நேரம் இடம் ஒரே தேதியாக இருந்தாலும் அவருடைய போன ஜென்ம கர்மா, தொட்டு தொடரும் குணாதிசயங்கள், அவர் செய்ய வேண்டிய கடமைகள் கர்மாவின்படி விதிப்படி மாறுபடுகிறது என்பதே ஜோதிடம் பறைசாற்றும் உண்மையாகும். எனவே ஒவ்வொரு ஜாதகரும் ஒவ்வொரு ஜாதக குறிப்பும் தனித்துவம் வாய்ந்தவை என்பதை மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஜாதகம், ஜாதக குறிப்பு ஒவ்வொன்றும் தனித்துவம் வாய்ந்தது, தனி தனியான பலன்களை தரவல்லது. அவருடைய கொடுப்பினை கர்ம பலனை பொறுத்து, விதிப்பயனைப்படி அவர் உய்விக்க வேண்டிய ஊழ்வினைகளை பொறுத்து ஜாதகம், ஜாதக குறிப்பு ஒரே மாதிரியாக இருப்பினும் பலன்கள் கொடுப்பினைகள் வேறுபடுகிறது என்பது நித நிதர்சனமான உண்மையாகும். ஜாதகத்தை ஜாதகத்தை ஆராய்ந்து ஜாதகரை வழிப்படுத்துவது வாழ்க்கையில் அவர் செய்ய வேண்டிய கடமைகளை தவறாது திசாபுத்திகள் நடக்கும் காலத்திலும் கோச்சாரம் சம்பவ கோச்சார கிரகத்தின் சம்பவிக்கும் காலத்திலும் செய்ய வேண்டிய கடமைகளை துல்லிதமாக எடுத்துரைத்து நல்வழிப்படுத்துபவரே ஜோதிடர் ஆவார். மேலும் ஒவ்வொரு ஜாதகமும் பாரம்பரியமும் கர்மாவும் தனித்துவமும் குணநலன்களை சார்ந்தும் அதை பதி கர்மாவின் பதிவியால் பதிவேற்றப்பட்டும் பிரதிபலிக்கப்பட்டும் அவர் கடமைகளை செய்வார் என்றால் மிகையாகாது. ஜோதிடம் என்பது ஜோதி என்றால் ஒளி என்று பொருள். இறைவன் ஒளிமயமானவர் என்று கூறுகிறோம். எனவே தெய்வத்திடமிருந்து நாம் பெறப்படும் ஜாதகம் குறிப்புகள், ஜாதகம் சார்ந்த உண்மைகள் ஒரு ஜோதிடர் அல்லது தெய்வக்கியர், ஜோதிடத்தை அறிந்து கூ உண்மைகளை கூறும் வல்லுனர் என்று ஒரு சிலரே இந்த தனித்துவம் வாய்ந்த ஜோதிட ஆராய்ச்சியில் ஈடுபட்டு நல்வாக்கு சொல்லும் ஜோதிடர்களாக, வாழ்வில் கூறும் உண்மைகளை பிரதிபலிப்பவர்களாக நம்மிடையே ஜோதிடர்களாக உருவெடுக்கிறார்கள். உண்மையான ஜோதிடர்களை அணுகி ஜாதகம் பார்க்கும் பொழுது உண்மையான ஜாதக பலன்கள் வெளிப்படும், வெளிக்கொணரப்படும். ஜோதிடரால் நல்வாழ்விற்கு நல் வழி வகுக்கப்படும் வழிகாட்டுபவராக, உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றும் வழி வழிகாட்டுபவராக அந்த ஜோதி என்று சொல்லக்கூடிய இறைவனை எப்படி அடைய வேண்டும், எந்த மாதிரியான திசாபுத்தி காலங்கள் உகந்தது என்பதையெல்லாம் எடுத்துரைப்பதே ஜோதிடம் ஜோதிடம் ஆகும். ஜோதிடம் யுக யுகமாக நான்கு வேத சாஸ்திரத்தில் நான்கு யுகங்களாக சொல்லப்பட்டிருக்கும் எல்லா யுகங்களிலும் ஜோதிடம் கேட்கப்பட்டும் பார்க்கப்பட்டும் வழி நடத்தப்படுகிறது, வழி நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை மூத்தோர்கள், அறிஞர்கள், ஞானிகள், சித்தபுருஷர்கள், ஏன் இப்பொழுது ஜோதிடத்தின் பால் நம்பிக்கையுள்ளவர்கள் எல்லாம் அறிந்து வைத்திருக்கும் ஒரு செய்தி தகவல்கள் ஆகும். யுக யுகமாக சொல்லப்பட்டும் கேட்கப்பட்டும் பார்க்கப்பட்டும் வழிநடத்தப்படுகிறது ஜோதிடம் என்றால் மிகையாகாது. ஜோதிடம் இறை சக்தி வாய்ந்ததும் விதியாக அதன் பயனாக வாழ்க்கை உணரப்பட வேண்டும், வாழ்க்கை தெளிவான புரிதல்களுடனும் வழிநடத்தப்பட வேண்டும் என்பதை விளக்குவதே, பறைசாற்றுவதே ஜோதிடம், ஜோதிட கருத்துக்கள் ஆகும். ஜோதிடம் தனி மனித வாழ்க்கையின் வெற்றிகளை கொண்டாடும் நபர்கள் தோல்விகளை சமாளிக்க முடியாமல் ஜோதிடத்தின் மீதும் ஜோதிடரையும் பழித்து பழிச்சொல் சொல்கிறார்கள். உண்மையில் இறைவனையே அவர்கள் தூற்றுகிறார்கள் என்றால் மிகையாகாது.
அவர்கள் ஜோதிடத்தின் தோல்விகளை, ஜோதிட பயனாக அவர்களுக்கு விளையும் தோல்விகளை மனப்பக்குவத்துடன் அணுகுவதில்லை. பதற்றத்துடனும் அவசர கதியிலும் ஜோதிடத்தின் மீதும் ஜோதிடரையும் பழிக்கு ஆட்படுத்துகிறார்கள். இது மறைய வேண்டும், களைய வேண்டிய ஒன்றும் ஆகும். உண்மையை உணர்ந்து பின்பற்றினால் நல்லதே நடக்கும். ஜோதிடம் நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ எல்லோராலும் வாழ்க்கையிலும் போற்றப்பட்டும் பின்பற்றப்பட்டும் வருகிறது. பிறப்பு முதல் இறப்பு வரையில் வாழ்க்கையின் பயணத்திற்கு நல் வழிகாட்டியாக ஜோதிடம் இருக்கிறது. அதுவே ஆணித்தரமான உண்மையும் ஆகும். விதிப்பயனை அறியவல்ல ஒரே ஒரு சாதனம் என்றால் அது ஜோதிடம், ஜாதக குறிப்பு தான் என்று அறுதியிட்டு கூறுகிறேன். ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கும், நடக்கப் போகும், போன ஜென்மம், இஜென்மம், மறுஜென்மம், கர்மாவின் ஊழ்வினை, பிறப்பின் ரகசியம், குடும்பம், பாரம்பரியம், இறை சக்தி, மத சக்தி, மதத்து மதம் சார்ந்த பின்பற்றுதல்கள், இவற்றையெல்லாம் விதிப்படி அவர் அனுபவிக்க வேண்டிய கர்ம பலன்களை எடுத்துரைக்கும் ஒரு காலக்கண்ணாடி ஜோதிடம். அதுவே ஜாதகம் வழியாக பிரதிபலிக்கிறது, உண்மை நிலையை உணர்த்துகிறது ஒரு தனி மனிதனுக்கு என்றால் மிகையாகாது. ஜோதிடம் தனித்தன்மை வாய்ந்த சிறப்பான ஒரு பகுத்தறிவாளர்கள், அறிந்த அறிஞர்கள், அவர்களே ஜோதிடத்தின் பால் நம்பிக்கையும் ஜோதிடத்தை அறிந்தும் கற்றும் தேர்ந்தும் தெளிவுற பலன்களை, வாழ்க்கையின் தத்துவத்தை எளிதாக வழிகாட்டியாகி நின்று உதவுகிறார்கள். ஜோதிடர்கள் மிக உயர்ந்த உன்னத நிலையில் இருக்கும் மானிட ஆத்மாக்கள். அவர்கள் தெய்வத்தின் சக்தியை உணர்ந்து தெய்வ வாக்காக ஒரு ஜாதகத்தின் பலன்களை எடுத்துரைத்தும் ஆராய்ந்தும் கணக்கீடுகள் செய்தும் அவற்றின் தன்மையை விளக்கியும் புரிதல்களுடன் அவர்கள் வழிநடத்துவதற்கு வாழ்க்கையில் தடம் புரளாமல் நல்வழிப்படுத்துகிறார்கள் என்றால் ஜோதிட என்பதே ஜோதிடர்கள் செய்யும் கடமையாக அவர்களும் உணர்ந்து ஜோதிடத்தின் பால் நம்பிக்கையுடன் தெளிவுடனும் உண்மைகளை உரைத்து, உண்மைகளை உள்ளபடி உரைத்தும் நல்ல கெட்டதுகளை திறம்பட ஆராய்ந்தும் உணர்ந்தும் பதில்களை மறைமுகமாக அவருக்கு ரகசியமாக ஒரு ஜாதகருக்கு தெரிவித்தும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத செயல்பாடுகளை எல்லாம் நன்றாக விளக்கியும் அதனால் ஏற்படும் விளைவுகள், குடும்ப வாரிசுகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், தமக்கே உண்டாகும் பிரச்சனைகள், நல்லது கெட்டதுகள், சமூகத்தில் அவருக்கு ஏற்படும் நற்பெயர் அவப்பெயர் எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டி செய்யன செய்யத்தகாதன வாழ்க்கையில் என்ன என்பதை தெளிவுற விளக்குவதே ஜோதிடம். ஜோதிட கருத்துக்கள் உண்மையான பலன்களாக இருக்கும் என்று நானும் நம்புகிறேன். நல்ல ஜோதிடர்கள் உண்மை அறிந்து கணக்கீடுகள் சிறம்பட செய்து உண்மையை உறுதியிட்டு அறுதியாக உறுதியுடன் கூறி நிலைப்பாட்டை ஜாதகரின் வாழ்க்கையில் ஏற்படும் நிலைப்பாட்டின் உண்மை தன்மையை விளக்கி தெய்வத்திற்கு வழிகாட்டி அவர்கள் செய்ய வேண்டியது உண்மையாகவும் மனதுடனும் இன்முகத்துடனும் நல்ல நேர காலங்களில் செய்தும் கடமைகளை சரிவர ஆற்றியும் ஒரு ஒரு வாழ்க்கையில் ஜோதிடத்தை கடைபிடித்து பின்பற்றி வாழ்வில் முன்னேற முடியும் என்பதை அறுதியிட்டு கூறுகிறேன். எனவே ஜோதிடம் என்பது தோல்வியுற்றவர்களை துவண்டு தூற்றுதல் செய்பவர்களை பொய் என கூறியும் உலா வருகிறார்கள். அவர்களையும் உண்மை உணர்ந்த அனுபவசாலிகள், ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நம்பிக்கையுடையவர்கள், அவர்களையும் அரவணைத்து உண்மைத்தன்மையையும் ஜோதிடத்தின் பலன்களையும் நல்ல ஜோதிடர்களை அறிமுகப்படுத்தியும் வழிகாட்டியும் அவர்களையும் நல்வழிப்படுத்தி வாழ்க்கையில் உன்னத நிலையை அடைய உதவி புரிந்தாலே போதுமானது. ஜோதிடத்தின் தன்மை, உண்மை, இறைத்தன்மை, இறை சக்தி, விதிப்பயன், கர்ம வினை, கர்ம வினையால் செய்ய வேண்டிய பயன்கள் என ஜோதிடம் பலவாறும் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதை பின்பற்றுபவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவும் உண்மையாகவும் ஒரு உன்னத நிலையை அடைந்து அவர்களாலும் ஜோதிடம் வளரப்படும், வளர்விக்கப்படும் என்பதே உண்மையாகும். எனவே பல பேர் ஜோதிடத்தின் பால் விமர்சனங்கள் செய்தும் மறைமுகமாக தூற்றியும் வரும் வருகிறார்கள். இருப்பினும் அவர்களும் பல சமயங்களில் மறைமுகமாக ஜோதிடரை அணுகி அவர்களும் தங்களுடைய நிலைப்பாட்டை அறிந்து கொண்டு இருக்கிறார்கள். பகுத்தறிவு என்ற பேரில் விதண்டாவாதங்கள் செய்யும் நபர்களும் நம்மிடையே இருக்கிறார்கள். இறை சக்தி என்று ஒன்று இல்லை என்று நாத்திகவாதிகளும் ஜோதிடத்தின் பால் நம்பிக்கையற்ற தூற்றுபவர்களும் தோல்வியை கண்டு அஞ்சுபவர்களும் நம்மிடையே இருக்கத்தான் செய்வார்கள். ஆகவே அவர்களை நாம் கண்டு இனம் கண்டுகொண்டு ஒதுக்கியும் அல்லது நல்லவர்கள் நல்வழி காட்டியும் அவர்களையும் அரவணைத்து வாழ்க்கையில் பயணிப்போம். இந்த இந்த ஜோதிடத்தின் பால் அன்பு கொண்டும் ஈர்க்கப்பட்டும் உண்மையை உணர்ந்தும் இருப்பவர்கள் அதன் வழி நடந்து நல்வாழ்க்கையில் நல்ல கர்ம வினைகளை செய்து மோட்சம் என்ற பிராப்தத்தை அடைவோம். நம்பிக்கையுடன் இருப்போம். இறைவனே கதி என்று இருப்போம். ஜோதிடத்தின் நல்ல வழி ஜோதிடத்தை ஒரு நல்ல வழிகாட்டியாக ஜோ நல்ல ஜோதிட வல்லுநர்களை அறிந்தும் தெளிந்தும் வாழ்க்கையில் பின்பற்றுவோம். ஜோதிடம் நிலைத்திருக்கும் என்பதை உணர்ந்து பின்பற்றுங்கள். ஜோதிடம் வாழ்க்கையில் எந்த எந்த தருணத்தில் பின்பற்ற வேண்டும், ஜோதிடம் தரும் வெற்றிகளை கண்டு மனம் த மனம் குதூகலம் பெற்றாலும் சமபாவத்துடன் சமநிலையுடன் அதை ஏற்றுக்கொள்ளுதலும், தோல்விகள் ஏற்படும் பொழுது மனதைரியத்துடனும் இறை சக்தி துணையுடனும் அதையும் கடந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் காண வேண்டும் என்பதே ஜோதிடம் விளக்கும் சிறிய ஒரு விளக்கமாகும். ஜோதிடம் நவக்கோள்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பூமி எல்லாவற்றிலும் இருக்கும் உயிரினங்களின் பால் கிரகம் நட்சத்திரம் வழியாக ஈர்க்கப்பட்டும் ஒளி வீசப்பட்டும் அதன் தாக்கங்களினால் நாம் செய்கைகள் பல செய்தும் வாழ்க்கையில் முன்னேறுகிறோம் என்பதே ஜோதிடத்தின் தாற்பயம் கருத்தாகும். எனவே ஜோதிடம் வளர நாமும் அதை பின்பற்றுவோம். ஜோதிடம் ஒரு உண்மையானதும் அதை அறிந்தவர்கள் வேத ஜோத சாஸ்திரத்தில் வேதத்தின் கண்ணாக ஜோதிடம் போற்றப்படுகிறது. யுகம் யுகமாக பலராலும் பின்பற்றப்பட்டும் வழிநடத்தப்பட்டும் வாழ்ந்தும் இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக அதன் மீதமாகத்தான் நாம் இப்பொழுது இருக்கும் இந்த யுகத்தில் ஜோதிடத்தின் பின்பற்றியும் ஜோதிடத்தை அறிந்தும் தெரிந்தும் தெளிவு பெற்று வாழ்ந்து வருகிறோம் என்றால் மிகையாகாது. வாழ்க ஜோதிடம். நன்றி, வணக்கம்.